கள்ளிப்பட்டியில் கஞ்சா கடத்திய இருவர் கைது செய்யப்பட்டு 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 1 கிலோ 200 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோபி அருகே உள்ள கள்ளிப்பட்டியிலிருந்து விற்பனைக்காக பல்வேறு இடங்களுக்கு கஞ்சா கடத்தப்படுவதாக கோபி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து மதுவிலக்கு காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் கலையரசி தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர்கள் கருப்புசாமி, சிவக்குமார், காசிலிங்கம், மாரிமுத்து, காவலர் சங்கர் கணேஷ் உள்ளிட்ட போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த பைக் ஒன்றை நிறுத்தி சோதனை செய்தபோது பைக்கில் 1 கிலோ 200 கிராம் கஞ்சா விற்பனைக்காக கொண்டு செல்லப்படுவது தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து கஞ்சாவை விற்பனைக்காக கொண்டு சென்ற கோபி பச்சைமலையை சேர்ந்த ஆறுமுகம், கள்ளிப்பட்டியை சேர்ந்த கனகராஜ் ஆகியோரை கைது செய்து அவர்களிடமிருந்த 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். அதைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இருவரும் கோபியில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். வழக்கை விசாரித்த மேஜிஸ்ட்ரேட் திரு தமிழரசு இருவரையும் 15 நாள் காவலில் வைக்க உத்தரவிட்டதைத் தொடர்ந்து இருவரும் கோபியில் உள்ள மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டனர். கஞ்சாவை விற்பனைக்காக கொண்டு சென்றபோது இருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.